உலகெங்கும் உள்ள இறைவனர்களுக்கு வணக்கம். நான் உங்க Vidhya karthick. ஒவ்வொரு மாதமும் எனக்கே எனக்கு யூனிக்காக நட்சத்திர பலாபலங்கள் பார்த்துக்கிட்டே வரோம். அந்த வகையில் இப்போ நம்ம பார்க்கக்கூடிய நட்சத்திரம் என்னவென்றால், தன்னுடைய திறமையால், அறிவால், மதிநுட்பத்தால் அனைவரையும் மயக்கக்கூடிய லாஸ்ட் பட் not least முதலின் ஆளுமையை தன்னகத்தே வைத்திருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படியெல்லாம் இருக்க போகுது, கிரகங்கள் எப்படியெல்லாம் இயக்க போறாங்க, என்னதான் ஏன் நடக்க போகுது? ஆல்ரெடி ஏழரை சும்மா சொல்லக்கூடாது, ஏழரை சனிலாம் ஒண்ணுமே பண்ணல. உங்களை இருக்கிற 12 ராசியில 11 ராசியோட அப்படியே ஒரு மாதிரி ஸ்டமக் பேண்டிங் வாங்குற ராசியே எனக்கு தெரிஞ்சு இவங்க தான், மீனராசிக்காரங்க தான். இது வரைக்கும் 4ல உட்காந்து ராசிநாதன் காப்பாத்துறாரு, இப்போ 5ல உட்காந்தாரு காப்பாத்துறாரு. பாதச்சனியா ஜென்மச்சனியான்னு சொல்ல முடியாத அளவுக்கு ஒண்ணுமே இல்லாம ஜாலியோ ஜில்கானவா இருக்கீங்க. அப்புறம் என்ன ராசி பலன்லாம் பார்க்கவே வரக்கூடாது ரேவதி நட்சத்திரக்காரங்க. இருந்தாலும் சரி வாங்க பார்ப்போம் என்னதான் நடக்க போகுது அப்படின்னு சொல்லி பார்த்தோம்னா, கவனமா இருக்க வேண்டிய மாதமாகத்தான் இருக்கிறது இந்த மாதம். அதானே பார்த்தேன், 26 நட்சத்திரத்துக்கும் நல்லா சொல்லிட்டு எங்களுக்கு மட்டும் அப்படிலாம் இல்லை. எனக்கு என்ன ஆசையா, நான் தான் மனசுக்கு பிடிச்ச மதிநுட்பம்லாம் போட்டு நிறைய பில்டப்லாம் விட்டேன்ல. ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் எப்படி இருக்க போகுது அப்படின்னா, ராசிநாதன் மிஸ்டர் குரு 5ஆம் இடத்தில் அமர்ந்து கொண்டிருக்கிறார். Super fantastic. நட்சத்திரநாதன் கொஞ்சம் வலு குறைந்து இருக்கிறான். மிஸ்டர் புதன் கொஞ்சம் வலு குறைஞ்சு செவ்வாயோட முதல்ல ஒரு 10 நாள் இருக்காரு. அதுக்கப்புறம் அப்படியே சுக்கிரனோட போய் உங்களோட 3ஆம் வீட்டு அதிபதியோட சேர்ந்து வலு கம்மியா இருக்க போறாரு. 10வதுக்கு ராசிநாதன் 15ஆம் தேதிக்கு அப்புறம் வக்ரமாக போறாரு. இந்த அமைப்பெல்லாம் கூட்டி கழிச்சு பார்த்து அண்ணாமலைக்கு கணக்கு சொல்லணும்னா, முதல் 10 நாள் பெயர், புகழ், அந்தஸ்து, கௌரவம், கீர்த்தி எல்லாம் கிடைக்க போகுது. நிறைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சந்தோஷம் மேலோங்க போகிறது. பிள்ளைகள் குறித்த ஒரு பெருமை மேலோங்க போகிறது. பிள்ளைகள் குறித்த ஒரு சந்தோஷம், ஒரு நிம்மதி பெருமூச்சு விட போறீங்க. இது வரைக்கும் பிள்ளைகள் குறித்த கவலை எல்லாம் சரியாக போகுது. நிறைய பேருக்கு திருமணம் வாய்ப்புக்கான வாய்ப்பு இருக்கு. குழந்தை பேரு கிடைக்க போகுது. 5ஆம் இடமே குழந்தை பேரு தான். காதல் இனிக்க போகுது, கவிதை மலரப்போகுது. இது வரைக்கும் நீயா நானா டாமஞ்சரியா சண்டை போட்டுட்டு இருந்தவங்களாம் அப்படியே அந்யோன்யம் கூட போகுது. அது 60 வயசு 70 வயசு தாண்டினாலுமே இந்த தடவை கொஞ்சம் அப்படியே ரொமான்ஸ் அதிகரிக்க போகுது. பெருசாலாம் கவலைப்பட்டுக்க வேணாம். ஏன்னா சுக்கிரன் உடல சேர போறாரு. சுக்கிரனாலே கலா ரசிகன் தான். அது 3ஆம் வீட்டு அதிபதினா சொல்லவே வேணாம். முயற்சியெல்லாம் அதுக்கு தான். இந்த மாதம் ஃபுல்லாக வந்து எப்படி வந்து துணை அல்லது துணைவியார் இம்ப்ரெஸ் பண்ணுறதுன்றது ஓட போகுது. ஓகே, நிறைய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு கொஞ்சம் இந்த மூச்சு விடுறதுல கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ப்ரீத்திங் பண்ணுறத பிரச்சனை வருது, தொண்டையில் ப்ராப்ளம் வர்றது, சளி தொந்தரவு, இரும்பல்ல மாட்டிக்கிறதுன்ற மாதிரி கொஞ்சம் ரோகங்கள் வர்றதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. அதனால் கொஞ்சம் நிறைய ஆன்டிபயோட்டிக்கில் நிறையா வந்து ஃபுட் ஹேபிட்டில் கொஞ்சம் சரி பண்ணிக்கங்க.
சில பேருக்கு வந்து இந்த மூச்சு விடுறதுல ப்ராப்ளம் வரும். இரண்டாம் வீட்டு அதிபதி ரொம்ப ஸ்ட்ராங்காக உட்கார்ந்துருக்கிறக்கூடிய தன்மை என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, செவ்வாய் மருத்துவத்தை கொஞ்சம் இண்டிகேட் பண்ணிக்கிட்டே இருக்கார். ராசிநாதன் 15 தேதிக்கு பிறகு வலு குறைய போறாரு. நட்சத்திரநாதனும் வலு குறையிறாருன்ற போது அடுத்திருக்கக்கூடிய ரெண்டாம் வீட்டு அதிபதி கொஞ்சம் ஸ்ட்ராங்காக இருக்கான்ற போது கொஞ்சம் குடும்ப உறுப்பினர்களுக்கு ஏதாவது ஒரு மருத்துவ செலவு எட்டி பார்க்கலாம். காது சம்மந்தப்பட்ட பிரச்சனை குடும்பத்தில் இருக்கவங்களுக்கு யாருக்காவது வரலாம். காதில் தண்ணி அடிச்சிருச்சு, இல்லை உங்களுக்கே காதில் தண்ணி போயிடுச்சு, காது வலிக்குது அப்படின்ற மாதிரி காது சம்மந்தப்பட்ட இயட்டி சம்மந்தப்பட்டு ஏதாவது ஒரு தொந்தரவுகள் எட்டி பார்க்கலாம். வயிறு ஒரு மாதிரி உப்புசமாக இருக்கிறது, வயிறு ஒரு மாதிரி பிரச்சனையாக இருக்குன்ற மாதிரி கொஞ்சம் வயிறு சம்மந்தப்பட்ட ப்ராப்ளமும் வரும். ஸோ அந்த தடவை கூட்டி கழிச்சு பார்த்தா ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ரோக நிவர்த்தி தேவைப்படக்கூடிய மாதமாக இருக்கிறது. மற்றபடி சூப்பராக இருக்கும். ஃபென்டாஸ்டிக். அஞ்சாம் இடம் இயங்குது. இறையருள், குலதெய்வத்துடைய கடாட்சம், குலதெய்வத்துக்கு ஏதாவது பண்ணணும் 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 உள்ள தோணிக்கிட்டே இருக்கும். பிடிச்ச இஷ்ட தெய்வத்திற்கூட வழிபாடு பண்ணுவீங்க. அதுவும் நவம்பர் 15ஆம் தேதிக்கு மேலெல்லாம் சூப்பராக இருக்கு. இஷ்ட தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாட்டின் மூலமாக உங்களுடைய கவலைகள் எல்லாம் தீரக்கூடிய மாதமாக இருக்கு. பிள்ளைகள் மூலமாக பெருமை கிடைக்கும். நிறைய பேருக்கு பிளானிங் சூப்பராக இருக்கும். திட்டமிடல ஃபென்டாஸ்டிக்காக இருப்பீங்க. படிக்கிற பிள்ளைங்க சூப்பராக படிப்பீங்க, சூப்பராக படிப்பீங்க. ஏன்னா ரெண்டாம் இடம் தான் இந்த பால்ய கல்வின்னு சொல்ல 12வது வரைக்கும் இருக்கக்கூடிய கல்வி. அது செவ்வாய் ஸ்ட்ராங்கிறனால போட்டி போட்டு படிப்பீங்க. நான் தான் ஃபஸ்ட் ரேங்க், நீ தான் ஃபஸ்ட் ரேங்க்னு இந்த முறை படிக்கிற குழந்தைங்க டாப் மோஸ்ட் டாப் நாச்சில் இருப்பீங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. 20 வயதுலேருந்து 40 வயதுக்குள்ள இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு சுகங்கள் அதிகரிக்கக்கூடிய மாதமாக இருக்கிறது. டாம் அண்ட் ஜெரி வாழ்க்கையெல்லாம் விட்டுட்டு ரொமான்ஸ் அதிகரிக்கும். சந்தோஷமா இருப்பீங்க. நிம்மதி பெருமூச்சு விடக்கூடிய காலகட்டமாக இருக்கிறது. 40 வயதுலேருந்து 60 வயது இருக்கக்கூடிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு உங்களுடைய துணை அல்லது துணைவர் உங்களை புரிஞ்சுக்கக்கூடிய தன்மையில இருப்பாங்க. அவங்க வேணாம், நீங்க அவங்கள இம்ப்ரெஸ் பண்ணுவீங்க. அவங்களுக்காக சில விஷயங்கள் மேற்கொள்வீர்கள். அதன் மூலமாக ஒரு நிம்மதி பெருமூச்சு விடுவாங்க. ரொம்ப நாளுக்கு அப்புறம் சந்தோஷமா இருக்க போறீங்க. நான் தான் சொல்லிட்டேன், 60 வயசு ஆனாலும் இந்த தடவை ரொமான்டிக் அதிகரிக்க போகுது. கோடு போல டிஷர்ட்லாம் போட்டு அப்படி இளமை திருமுதே அப்படின்னு இருக்க போறீங்க. அழகியல் இயங்க போகுது. நான் சுக்கிரன் வழுக்கும் போது கண்டிப்பா சுகபோக வாழ்க்கை வாழுன்ற மாதிரியான எண்ணங்கள் மேலும். ஏன்னா அந்த சுக்கிரன் தான் உங்க வீட்டுல உச்சமடையக்கூடிய பிளானட். அப்படிலாம் எடுத்து பார்த்தா சுகங்கள் அதிகரிக்கும். உங்களுக்குன்னு சில விஷயங்கள்லாம் பண்ணிக்குவீங்க. நிறையா ட்ராவல் பண்ணுவீங்க, கோவில் குளமாக போவீங்க, குட்டி குட்டியாக சில சில இடங்களுக்கு போயிட்டு வருவீங்க. கம்யூனிகேஷன் ஸ்கில் அதிகரிக்கும். நிறைய டேட்டா கலெக்ட் பண்ணுவீங்க. ஃப்ரெண்ட்ஸ் மூலமாக சில விஷயங்கள் நல்லது நடக்கும். அண்ணன் தம்பி அவருடைய அனுசரணை கிடக்கும். இல்லை நீங்கள் ஏதாவது ஒரு அர்ச்சனை பண்ணுவீங்க. வீட்டில் குடும்பத்தில் குவா குவா சத்தம் கிடைக்கும். ஃபங்க்ஷனுக்கு போயிட்டு வர்றது, பேர் வைக்கிற நிகழ்ச்சிக்கு போயிட்டு வர்றது, நீங்கள் ஒரு இடத்துல இருந்து ஒரு மைய பொருளாக இருந்து வேலை பார்க்கறது, அண்ணன் தம்பியோட இருந்த பிரச்சனையெல்லாம் சரியாக வருதுன்ற மாதிரி இந்த வயது ஒத்தவர்களுக்கு ரொம்ப நல்லா இருக்கு. 60 வயது தாண்டிய ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. மூச்சு விடுறதுல கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும், அதை பார்த்துக்கோங்க. ஆஸ்துமா வீசிங்லாம் இருக்கீங்கன்னா கொஞ்சம் முன்னாடியே பார்த்து வச்சுக்கோங்க. கிளைமேட் வேறு சரியில்லை, அதனால கொஞ்சம் உடல்நிலையில் கவனம் தேவை தேவை. அதேமாதிரி கால் வலி, காதில் பிரச்சனை வர்றது, உங்களுக்கோ இல்லை உங்கள் துணைவியாருக்கோ காது சம்மந்தப்பட்ட சில விஷயங்கள் வலி வந்து போகலாம். அதுக்கான ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுக்கூடியான டைம் பீரியடாக இருக்குது. வயிறு சம்மந்தப்பட்ட இடத்துல ரொம்ப கவனம். ட்ராவல் பண்ணுறதுல ஒரு சின்ன சின்ன அலைச்சல் அசௌகரியங்கள் வரலாம். ஆனால் அதே சமயம் ரொம்ப சந்தோஷமாக இருக்க போகிறீங்க. பிளானிங் சூப்பராக இருக்க போகுது. What next அப்படின்றது மாதிரி வாழ்க்கையின் அடுத்த நிலைக்கு எப்படி போகுது. 60 வயசு ஆள் ரிட்டையர்ட் ஆகிட்டுன்னு சும்மா இருக்க மாட்டீங்க. அடுத்து என்ன பண்ணுறது, அடுத்து என்ன பண்ணுறதுன்ற மாதிரி உங்களை இயங்கிறதுக்கான இயங்கிலை நோக்கி நீங்கள் நகர்வீர்கள். வாழ்க்கை வாழ்றதுக்கு தான்ற மாதிரியான ஜாலியோ ஜில்கானாவாக இருப்பீங்க. அதான் சொல்கிறேன், உங்களுக்கு 60 வயசு, உங்களுக்கு 70 வயசு, நோ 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 அப்படின்னு எங்களுக்கெல்லாம் எக்ஸாம்பிளாக இருக்கிற அளவுக்கு இந்த தடவை ரேவதி நட்சத்திரக்காரர்களுடைய நடத்தை இருக்க போகிறது. நன்னடத்தையாக இருக்கும். நீங்கள் நிறைய பேருக்கு அட்வைஸ் கொடுப்பீங்க, ஆனால் யாரும் கேட்க மாட்டாங்க. தேவையில்லாமல் பேசாமல் இருங்க, அதுவே இந்த பெட்டர். ஏன்னா இரண்டாம் இடம் வந்து ஸ்ட்ராங்காக இருக்கும்போது உங்களுடைய சொல் கொஞ்சம் சுடுச்சொல்லாக வரும். அது எல்லாமே இருக்கும்போது நம்மளுக்குள்ளே தெரியாமல் ஒரு கர்வம் மேலும் உங்களை அந்த கர்வம் வரும். எட்டையாவது வந்து நீங்கள் பேசுறதுல வாய் தராறு பண்ணுறது, நான் தான் சொல்கிறது கரெக்டுன்ற மாதிரி ஆர்கியூ பண்ணுறது. செவ்வாயெல்லாம் அந்த வேலையை செவ்வனே செய்வார், நீங்கள் எதுவும் பண்ணல பஸ், செவ்வாயோட பிரச்சனை. அதுக்காண்டி போய் கேட்க முடியுமா? எங்கே இருக்காருன்னு வேற தெரியல. நம்மளாம் நவகிரக கோவிலில் பார்த்தா வேணா நவகிரக கோவிலில் போயிட்டு ஒரு விளக்கு போட்டுவாங்க செவ்வாய்க்கு. எப்பா சாமி ரொம்ப படுத்தாது, ஏற்கனவே உனக்கு எனக்கு ஆவாது, ஏன் நட்சத்திரநாதனுக்கும் உனக்குமே ஆவாது, அதனால் கொஞ்சம் பார்த்து பொறுமையாக என் வாயிலிருந்து நல்ல வார்த்தையை வர வைப்பான்னு சொல்லிட்டு நவகிரகத்தில் இருக்கக்கூடிய செவ்வாய்க்கு போய் நமஸ்காரம் பண்ணிட்டு வந்தாலே பெரிய விஷயம்தான். ஓகே, ஸோ இந்த தடவை என்ன ஆகும்னா ஹெல்த்தில் மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்க வேண்டிய காலகட்டமாகத்தான் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த ஒரு மாத காலம் இனிதே மலர காத்திருக்கிறது. ஓகே, என்ன தெய்வத்தோட வழிபாடு உங்களுக்கு மிகச்சிறந்த ராஜயோகத்தை தரும் அப்படின்னா பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபாடு மிகப்பெரிய ஏற்றத்தை கொடுக்கும். பணம் தேவையில்லாமல் செலவாகாத தடுக்கும். நிறைய பேர் லேண்டு வாங்குறத விட்டுட்டு இந்த தடவை நகை வாங்கலாம், வெள்ளி வாங்கலான்ற மாதிரி வாங்குவீங்க. சம்பத்துக்கள் கூடி வரக்கூடிய காலகட்டமாக இருக்கு. லேண்டு வாங்கி போடுவீங்க. ஏன்னா செவ்வாய் வேற ரெண்டாம் இடத்துல ஸ்ட்ராங்காக இருக்கும்போது நிலம் சார்ந்த விஷயங்கள் மேலோங்கும். பூமிக்காரகன் கொஞ்சம் நீங்கள் வாங்கி போகிறதெல்லாம் பின்னாடி ஒரு நல்ல விலைக்கு போகும்.
நல்ல சூப்பரான டைம் பீரியட். கொஞ்சம் வெள்ளி வாங்குறது, கொஞ்சம் நகை வாங்குறதுன்ற மாதிரி இந்த தடவை கொஞ்சம் ஜுவல்லரி ஷாப்பாக நோக்கி படையெடுப்பீர்கள். 10,000 ரூபா வந்தாலும் பரவாயில்ல, நான் பார்த்துக்கிறேன் அப்படின்ற மாதிரி இந்த தடவை உங்களுக்கான வலிமை அதிகரிக்கும். ஏன்னா மூன்றாம் இடத்துல சுக்கிரன் இருக்கும்போது சுக்கிரன் எல்லாம் ஆபரணம் தான். எஸ்பெஷலி கண்டிப்பாக வெள்ளி வாங்குவீங்க. வாங்குனீங்கன்னா கமெண்ட்ல சொல்லுங்க, நான் பொறாமலாம் பட மாட்டேன், என்ன சந்தோஷப்படுவேன், ஐ சொன்னது பளிச்சிச்சேன்னு. அதனால வெள்ளி வாங்குவதற்கான வாய்ப்பு, வெள்ளி காசு வாங்குறதுக்கான வாய்ப்பு, வெள்ளி விளக்கு வாங்குவதற்கான வாய்ப்பு, வெள்ளி சங்கு வாங்குவதற்கான வாய்ப்பு, இதெல்லாம் இந்த தடவை ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு இனிதே மலர காத்திருக்கிறது. பிள்ளையார்பட்டியில் இருக்கக்கூடிய கற்பக விநாயகர் வழிபாடு உங்களுடைய கலக்கங்களை தீர்க்கக்கூடிய வழிபாடாக கண்டிப்பாக அமையும். ஓகே, என்ன பார்ப்பீங்க இந்த தடவை? கொஞ்சம் வித்தியாசமா ஒட்டகம் பார்ப்பீங்க. ஒட்டகமா? ஆமா. இதுக்கு எங்க நான் பாலைவனத்துக்கா போறது? பாலைவனத்துக்கெல்லாம் போவானா? நம்ம கிட்ட தான் ஒரு கையில ஒரு பவர் இருக்கே, அதுலயே தெரியும். எங்களுக்கெல்லாம் தெரியாம உங்களுக்கு மட்டும் இந்த தடவை புதுசா ஒட்டகம் தெரியும், பாலைவன ஒட்டகம் தெரியும். இந்த தடவை பார்த்தீங்கன்னா எனக்கு கமெண்ட்ல சொல்லுங்க. எல்லாரும் உங்களை அன்னார்ந்து பார்க்குற அளவுக்கு உங்களுடைய வாழ்வியல் மாறப்போகிறது என்பதை இந்த சமிக்கையின் மூலமாக தான் பிரபஞ்சம் உங்களுக்கு காட்டக்கூடிய செய்தியாக இருக்கு. ஹெல்த்ல மட்டும் கவனமாக இருந்த போதும், மற்றபடி எல்லாமே சூப்பரா இருக்கு. இந்த தடவை 2025வது வருடம் நவம்பர் மாதம் ரேவதி நட்சத்திரக்காரர்களுக்கு.